அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாக்குறுதி அளிப்பதை பற்றி, வாக்குறுதி அளித்தால் அதை நாம் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் எந்த அளவுக்கு பேணுதலை கடைபிடித்து அதை முறையாக நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்து சென்றிருக்கின்றார்கள் என்பதாகவும் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் வாக்குறுதியை பற்றி எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, வதுக்குரு ஃபில் கிதாபி இஸ்மாயில இன்னஹு கான சாதிகல் வஅதி வகான ரசூலன் நபியா. அல்லாஹ் அருள்மறையாம் திருமறையிலே சொல்லுகின்றான், நபியே, இஸ்மாயிலை பற்றியும் இவ்வேதத்தில் சிறிது கூறுவீராக. நிச்சயமாக அவர் உண்மையான வாக்குறுதி உடையவராகவும், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் உண்மையான வாக்குறுதி உடையவராகவும் நம் தூதராகவும் நபியாகவும் இருந்தார் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். அன்புக்கினியவர்களே, வாக்குறுதி கொடுத்தோம் என்று சொன்னால் அதில் உண்மையாளராக நாம் இருக்க வேண்டும், அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இங்கு வல்ல ரஹ்மான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை உதாரணம் நமக்கு காட்டுகின்றார். அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள் என்று சொன்னால் அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள், அதில் உண்மையாளராக அவர்கள் இருக்கின்றார்கள், இருந்திருக்கின்றார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அப்படிதான் இருந்தார்கள். வாக்குறுதி கொடுத்தார்கள் என்று சொன்னால் அதை நிறைவேற்றுவதற்கு கண்ணும் கருத்துமாக பேணுதலாக நடந்து கொள்ளுவார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் வருகின்றார்கள். வந்தவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கோ வீட்டிலே வேலைப்பளு அதிகமாக இருக்கின்றது, சிரமமாக இருக்கின்றது, தாங்களிடத்தில் தான் அடிமைகள் இருக்கின்றார்களே, அதில் ஒரு அடிமையை எனக்கு கொடுங்கள், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அடிமையில் ஒருவரை எனக்கு கொடுங்கள், எனது வேலைப்பளு கொஞ்சம் நீங்கும் என்பதாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் கேட்கின்றார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஃபாத்திமா, இதை கேட்காதே, இதை கேட்காதே. காரணம், இந்த அடிமையை இந்த நபருக்கு கொடுப்பதற்காக நான் வாக்குறுதி கொடுத்து விட்டேன். எனவே வாக்குறுதி மீறக்கூடியவனாக என்னை ஆக்கி விடாதே அம்மா. வேண்டுமானால் வேறொன்றை நான் உனக்கு சொல்லித் தருகின்றேன் என்பதாக உறங்குவதற்கு முன்பு சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை இதை ஓதி வா, உனக்கு நன்றாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள். ஆக அன்புக்கினியவர்களே, வாக்குறுதி கொடுப்பதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை நிறைவேற்றுவதில் தன் பிள்ளை என்றும் கூட பாராமல் இருந்திருக்கின்றார்கள். கஷ்டத்தோடு இருக்கின்றார்கள், சிரமப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். மகள், அந்த மகளுக்கு கொடுத்து உதவலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. மாறாக வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், வாக்குறுதி கொடுத்தோமே அதை நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற அக்கறை உள்ளவர்களாக, ஆர்வம் உள்ளவர்களாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இப்படி வாக்குறுதி நிறைவேற்றுவதில் பேணுதலை கடைபிடிக்கக்கூடியவர்களாக நமது முன்னோர்கள் நபிமார்களும் சரி, சஹாபா பெருமக்களும் சரி கடைபிடித்து வந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடத்தில் ஒரு மனிதர் சொல்கின்றார், இன்ன இடத்திற்கு வாருங்கள், உங்களை நான் சந்திக்கின்றேன் என்பதாக கூறுகின்றார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் அந்த இடத்துக்கு வந்து விட்டார்கள். யார் அங்கு வர சொன்னாரோ, வந்து காத்திருக்கலாம் என்பதாக கூறினாரோ, அன்புக்குனியவர்களே, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார்கள், வாருங்கள் அங்கு சந்திப்போம் என்பதாக. இருவரும் அந்த இடத்திலே சந்தித்துக் கொள்ளலாம் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். அன்புக்கினியவர்களை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த இடத்திற்கு வந்து விட்டார்கள். எந்த மனிதர் வாருங்கள் என்பதாக சொன்னார்களோ அந்த மனிதர் வரவில்லை. ஒரு நாளானது, இரு நாளானது, வரவே இல்லை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அதே இடத்திலேயே நின்று கொண்டார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. இன்னொன்றும் சொல்லப்படுகின்றது, அந்த இடத்தில் தற்சமயத்திற்காக கூடாரத்தையும் ஒன்று அடித்து கொண்டார்கள், அமைத்துக் கொண்டார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த அளவுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவர்களது உள்ளத்தில் ஊடுருவி இருந்தது என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குனியவர்களை, இப்படி கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற பேணுதல் உள்ளவர்களாக முன்னோர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். கொடுத்த வாக்கை எப்படியேனும் காப்பாற்ற நினைப்பவனுக்கு வல்ல ரஹ்மான் உதவி புரியக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம்.
வாக்குறுதி கொடுத்துவிட்டு அதை எப்படியேனும் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆவல் உள்ளவனாக, துடிப்புள்ளவனாக இருக்கின்றானே, அந்த மனிதனுக்கு வல்ல ரஹ்மான் உதவி புரிவான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது நீண்ட ஹதீஸ் ஒன்று வருகின்றது. இஸ்ரவேலர்களில் ஒரு மனிதர் உதவி கேட்டு ஒரு மனிதரிடத்தில் வருகின்றார், ஒரு செல்வந்தரிடத்தில் வருகின்றார். எனக்கு 1000 தங்க காசுகள் வேண்டும், எனக்கு 1000 தங்க காசுகள் வேண்டும், தாருங்கள் என்பதாக ஒரு செல்வந்தரிடத்தில் வந்து கேட்கின்றார். அந்த செல்வந்தரும் தருவதாக ஏற்றுக்கொண்டார், தருவதாக ஒப்புக்கொண்டார். அன்புக்குனியவர்களை ஒப்புக்கொண்ட அந்த மனிதரோ கடன் கேட்ட மனிதரிடத்தில் கூறுகின்றார், நான் உனக்கு தருவதற்கு யார் சாட்சியாக இருப்பார், உனக்கு சாட்சியாக இருப்பது யார் என்பதாக கேட்கின்றார். கடன் வாங்கக்கூடிய அந்த மனிதர் சொல்கின்றார், அல்லாஹ் சாட்சியாக இருப்பான், அவனது சாட்சியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக. அவரும் ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதாக கூறினார். சரி, இதற்கு யார் ஜாமீன் தருவார் என்பதாக கேட்கின்றார். கடன் கொடுக்கக்கூடிய மனிதர் கேட்கின்றார், உனக்கு நான் கடன் கொடுத்தால் அதற்கு ஜாமீன் யார் என்பதாக. அப்பொழுதும் அந்த கடன் வாங்கக்கூடிய அந்த மனிதர் சொன்னார், அல்லாஹ் ஜாமீன்தாரராக இருக்கின்றான், அவனை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக கடன் வாங்கக்கூடிய மனிதர் சொல்கின்றார். கடனை கொடுக்கக்கூடிய மனிதரோ ஏற்றுக்கொண்டார். அல்லாஹ்வை ஜாமீனாக ஏற்றுக்கொள்கின்றேன், இதோ 1000 பொற்காசு, 1000 தங்க காசு என்பதாக கொடுக்கின்றார். அன்புக்குனியவரை வாங்கி கொண்ட அந்த மனிதரோ கடல் பகுதியில் சென்றார். கடல் பகுதியில் சென்றார், வியாபாரத்தை நடத்தினார். குறித்த நேரத்தில் தருகின்றேன் என்பதாக வாக்குறுதி கொடுத்து விட்டு சென்றார். சென்றவர் குறித்த நேரம் வந்தது. அவர் கடனை வாங்கிய போது எந்த தேதியை குறிப்பிட்டாரோ, எந்த நாளை குறிப்பிட்டாரோ அந்த நாள் வந்தது. அன்புக்குனியவர்களை, கடனை இப்பொழுது ஒப்படைக்க வேண்டும். கடனை ஒப்படைப்பதற்காக 1000 தங்க காசு எடுத்துக்கொண்டு வாகனத்தை தேடுகின்றார். எந்த ஒரு வாகனமும் வரவில்லை, எந்த ஒரு படகும் வரவில்லை. அன்புக்குனியவர்களை எண்ணினார், அல்லாஹுவை சாட்சியாக வைத்தோம், அல்லாஹுவை ஜாமீன்தாரராக வைத்தோம், குறித்த நேரத்திலே பணத்தை கொடுத்து விடுவேன் என்பதாக வாக்குறுதி கொடுத்து விட்டு வந்தோமே, இப்பொழுது வாக்குறுதிக்கு மாற்றமாக நடந்து விடுவோமா என்ற அந்த அச்சம், அந்த பயம் அவரது உள்ளத்தில் ஊடுருவியது. அன்புக்கினியவர்களே, நேரம் நெருங்கியது. குறித்த நேரத்தில் கொடுக்க வேண்டுமே, பணத்தை குறித்த நேரத்தில் கொடுக்க வேண்டுமே, வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டுமே என்ற எண்ணம் அவரை பதற வைத்தது. அன்புக்கினியவர்களே, அவர் ஒரு தந்திரம் செய்தார். மரக்கட்டையை எடுத்தார். மரக்கட்டையை எடுத்து மரத்தை குடைந்து அதில் 1000 தங்க காசை இட்டு ஒரு கடிதத்தையும் அவருக்கு எழுதி அதை வைத்து அடைத்து, யா அல்லாஹ், உன் பாதுகாவல் உன் பொறுப்பிலே இதை அனுப்புகின்றேன், இந்த கட்டையை அனுப்புகின்றேன், யாரு கையிலும் சிக்காமல் எனக்கு யார் கடன் கொடுத்தாரோ, எனக்கு யார் கடன் கொடுத்து உதவினாரோ அவர் கரத்திலே இதை கொண்டு போய் சேர்த்து விடு யா அல்லாஹ் என்பதாக கூறி கடலிலே தூக்கி எறிகின்றார். கடன் கொடுத்தவரோ இன்றைக்கு அவர் கடனை திருப்பி கொடுப்பதற்காக வருவேன் என்பதாக சொன்னார். எனவே நாம் வாங்க வேண்டும் என்பதாக எண்ணம் கொண்டு கடல் கரைக்கு வருகின்றார். வந்தவர் அவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். எந்த ஒரு படகும் வரவில்லை. வெகு நேரமாக இருந்து பார்த்துவிட்டு இல்லத்திற்கு திரும்பலாம், நாம் கொடுத்த பணம் அவ்வளவுதான் என்பதாக எண்ணம் கொண்டு திரும்பலாம் என்ற எண்ணத்தில் இருக்கின்ற பொழுது தூரத்தில் ஒரு மரக்கட்டை மிதந்து வருவதை பார்த்தார். தூரத்தில் ஒரு மரக்கட்டை மிதந்து வருவதை பார்த்தார். சரி, வீட்டுக்கு வெறுங்கையாக செல்லாவிட்டால் என்ன, அதோ தூரமாக ஒரு மரக்கட்டை வருகின்றது, அதை எடுத்து சென்றால் நமது வீட்டிற்கு அடுப்பு எரிப்பதற்கு வைத்துக் கொள்ளலாம் என்பதாக எண்ணி காத்திருந்தார். கரை ஒதுங்கியது. அன்புக்குனியவர்களை மரக்கட்டையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு சென்றார். வீட்டுக்கு சென்று அதை வெட்டுகின்ற பொழுது உள்ளிருந்த 1000 தங்க காசு கொட்டியது. உள்ளிருந்த 1000 தங்க காசு கொட்டியது. அதிலே ஒரு கடிதமும் இருந்தது என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதில் அவருக்கு எழுத அந்த கடிதமும் இருந்தது. அதை எடுத்து படித்துக் கொண்டார். அன்புக்கினியவர்களே, பின்னால் அந்த மனிதர், கடன் வாங்கிய அந்த மனிதர் பதற்றத்தோடு வருகின்றார். பதட்டத்தோடு வாகனம் கிடைத்து அவர் வருகின்றார். நான் அனுப்பிய பணம் அவருக்கு சென்றதோ இல்லையோ, கொடுத்த கடனை, அதை வாங்கிய கடனை குறித்த நேரத்தில், வாக்குறுதி கொடுத்த நேரத்தில் நாம் நிறைவேற்ற வேண்டுமே என்ற அந்த எண்ணத்தில் வேகமாக வருகின்றார். பண மூட்டையை எடுத்துக்கொண்டு வருகின்றார். வந்தவர் கடன் கொடுத்த மனிதரிடத்தில், உங்களுக்கு நான் அனுப்பிய பணம் வந்ததோ இல்லையோ, இதோ 1000 தங்க காசு வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்ன பொழுது கடன் கொடுத்த அந்த மனிதர் சொன்னார், நீ யாரை நம்பி இந்த மரக்கட்டையை அனுப்பினாயோ அந்த வல்ல ரஹ்மான் என் கரத்தில் கொண்டு வந்து சேர்த்து விட்டான், எனக்கு பணம் கிடைத்து விட்டது என்பதாக சொன்னார். ஆக அன்புக்கினியவர்களை, இந்த அளவுக்கு யார் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களாக, துடிப்புள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களது எண்ணத்திற்கேற்ப வல்ல ரஹ்மான் நடந்து கொள்கின்றான். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் வல்ல ரஹ்மான் உதவி புரியக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குனியவர்களே, வாக்குறுதி கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، يا رب صل عليه وسلم.